ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கு? என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி தொக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே சாதம் செஞ்சுருக்கேன், சட்னி வச்சுருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் தொக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. இது என்னென்னா, நான் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கேன், கொத்தமல்லி தொக்குன்னு ஒரு டைம் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன் கண்ணாடி பான்மரில் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது அடிமையே சொல்லலாம். அந்தளவுக்கு நான் ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டப்பாவை காலி பண்ணுவேன். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நானே செய்ய போகிறேன் இன்றைக்கி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடாயை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சிடலாம். கடாயை வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னா கடுகு சேர்த்துலாம். ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். நம்ம எண்ணெயெல்லாம் சேர்க்கல, வெறும் கடாயில் தான் நம்ம எல்லாம் வறுத்து எடுக்க போகிறோம். இந்த கடுகு பொரியும் போது நல்லா ஒரு சவுண்டு வரும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற மட்டுமே இது நல்லா ஒரு சவுண்டு வரும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து, இதோட வெந்தயம் ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்க போகிறோம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் வெந்தயம்லாம் வறுக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நல்ல ஒரு வாடை அடிக்கும். வெந்தய ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மல்லி, முழு மல்லி வந்து நான் சேர்த்துருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் போல் நான் முழு மல்லி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த மல்லி தான். செம்மையாக இருக்கும். அந்த மல்லியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம காரத்தை வந்தப்போ மிளகா, வர மிளகா சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எண்ணெயெல்லாம் சேர்க்கல, சும்மா வெறும் வாணலியில் போட்டு தான் நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். அது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு லெமன் சைஸ் புளி ஏறும். புளி நிறைய சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சிட வேண்டியதான். ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம கருக விட்டுறக்கூடாது. வெந்தயம் அந்த கடுகெல்லாம் கருக விட்டோம்னா கசக்கிற மாட்டம் ஆயிரும். அதெல்லாம் கருக விடாமல் நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதை நான் எந்த ஒரு இதில் மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம வந்து இப்போ வந்து கொத்தமல்லியை வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் என்கிட்ட இல்லாதனால ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கட்டு வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கணும். 20 ரூபா அந்த ஒரு கட்டு ஃபுல்லாக. கொத்தமல்லி எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கும். ஏன்னா சட்னி அடிக்கடி சட்னி வைக்கிறனால இல்லை ரசம் வைக்கிறனால கொத்தமல்லி தேவைப்படும். அதனால் எப்போதுமே கொத்தமல்லி நான் வச்சுருப்பேன்.
இதெல்லாம் சேர்த்து நான் வந்து இதோட காம்போட தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் வந்தால் காம்போட சேர்த்துக்கலாம், இல்லை இலையை மட்டும் நம்ம ஆஞ்சி சேர்த்துக்கலாம். நான் காம்போடே தான் சேர்த்துருக்கேன். காம்போட சேர்த்தா நல்லா தான் இருக்கும். காம்போட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா சுருங்கி வரணும், நல்லா வதக்கிக்கலாம். இதோட இது சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு பிடிச்சது மட்டும் என்னத்துல சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட மட்டும்தான் பிடிக்கும். செம்ம சுடு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப என்னோடய ஃபேவரெட்னே சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ வந்து இது கிடைக்கவே மாட்டேங்குது. நான் எங்கே போனாலும் அதை தேடுவேன். நான் எங்கேயாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனால் எங்கே பார்த்தாலும் தேடுவேன். ஆனால் இது இருக்கவே மாட்டேங்குது. கண்ணன் டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் இருந்துச்சு. அது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ தான் இல்லை. நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது டப்பா டப்பா வாங்கி தான் சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு அதே டேஸ்ட் என்னால் அதை செய்யலை. நான் அதில் டேஸ்ட்டில் பாதி வந்துருந்துச்சு. நல்லா வதங்கி வந்துட்டு இதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஆறினோன்னா நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ எல்லாம் பவுடர் பண்ணி ஆற வச்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். அதே கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நான் பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன கடுகாக இருக்கும்ல, அந்த கடுகு வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் பெரிய கடுவாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்ன கடுவாக வாங்கிட்டு வந்துட்டேன். நான் பார்க்கல, டிமார்ட்லாம் வாங்கினது பார்க்காம அதை வாங்கிட்டு வந்துட்டேன். கடுகு நல்லா சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு ஒரு 10 பல் பூண்டு பழம் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பொரிய விடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணும் அந்த பூண்டு. நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலா அந்த பொடி இருக்குல்ல, அதை சேர்க்க போகிறோம். இப்போது அந்த பொடி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயிலே இது பண்ணிடலாம், வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு வாடை செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா கருக விட்றாமல் இப்போ அரைச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை பச்சேன்னு இருந்துச்சு, நல்லா பார்க்கையில் நல்லா ஒரு கலர், சூப்பர் கலராக இருந்துச்சு. தண்ணி இல்லாமல் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது வந்து ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நிறைய வச்சுருக்கேன். எப்போனா நம்ம சுடு சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம், அப்போல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டுற மட்டும் நல்லா கிண்டி விட்டே இருக்கலாம். நம்ம வந்து ரொம்ப நேவாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். லைட்டாக கொர கொரப்பாக அரைக்கணும்.
நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். ஒரு பிளாக் கலரில் வர மட்டும் ஆகும். அது வரைக்கும் நல்லா சுண்டி நல்லா ஒரு இது பண்ணி வரட்டும். கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா சைட்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்ருக்கு. நம்ம வந்து கரெக்டான பக்கம் வந்து கடாயில் ஒட்டாது. எப்படி நம்ம அல்வா செய்யும் போது கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருதோ அதே மாதிரி இது வந்து நல்லா ஒரு பக்குவத்துக்கு வரும்போது நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அதான் கரெக்டான பக்குவம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. சுடு சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். எனக்கு பிடிச்சது வந்து சாதத்தை கூட சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா ஒரு சுண்டி வந்துருச்சு. சூப்பரான ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்க யாருன்னே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அந்த கடாயில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது தான் வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் வந்து மண் சட்டியில் இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இது மாதிரிலாம் படிக்கும்போது ஊரில் வந்து மண் சட்டியில் குழம்பு வைப்பாங்க. அதில் வந்து லாஸ்ட்டில் வந்து குழம்பெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா, குழம்பே இருந்தாலும் நான் வேறு இதில் மாற்றி வச்சுட்டு அந்த குழம்பு சட்டியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். அது மட்டும் நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது. எங்கள் அம்மா திட்டுவாங்க, ஆனால் இருந்தாலும் அதுதான் ஒரு டேஸ்ட்டே. அதே மாதிரி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த கடாயில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு ஒரு பொடி பிடிக்க போகிறேன். இது வந்து எப்படியும் ஒரு வாரத்துக்கு எனக்கு வரும். இது கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாப்பாடை போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கரண்டி வச்சு இது பண்ணிட்டு இருந்தேன். சரி, கரண்டியை தூக்கி போட்டு கையாலேயே பிசைஞ்சு சாப்பிட்டா தான் வேறு லெவலாக இருக்கும்னு சொல்லிட்டு கரண்டியை கீழே போட்டுட்டு, கீழேனா கீழே கிடையாது, வாஷ் பேஷனில் போட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன் பாருங்கள். அட்டகாசமாக இருந்துச்சு. டேஸ்ட்னால் அது மட்டும் டேஸ்ட்டு. இதுக்கு என்ன நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டேன்னா மாங்காய், ஊறுகாய் மாங்காய், அடை மாங்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாங்காய் வச்சுட்டு தான் சாப்பிட்டேன். அதை சாப்பிடும்போது அடடா அடிச்சுக்க ஆளே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா பிசைஞ்சி ஒரு புடி நல்லா கடாயிலலாம் இது பண்ணி ஓரத்தில் எடுத்துகிட்டு பிசைஞ்சு சாப்பிட ஒரு இது ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு ஆசை தான். ஆனால் அந்தளவுக்கு எனக்கு சாப்பிட முடியாது. அதெல்லாம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டேன். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அந்த மாங்காவை சைடிஷாக சாப்பிடும்போது வேறு லெவலாக தான் இருந்துச்சு. நல்லா ஒரு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டேன்.
இதுதான் ஊறுகாய் மாங்காய். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் என்னோடய வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிக்கலன்னு யாரும் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.